உடைக்கேத்த பாவாடை அழகும், வண்ண வண்ண தோரணங்கள் கட்டி, சீரழிஞ்ச லைட் எல்லாம் கட்டி.
அப்படி விவரமா பேசு. ஏய், அறிவு கெட்டவனே.
என்ன? என்னம்மா?
அது என்ன சீரியல் லைட்டு?
எரிஞ்சிச்சுன்னா சீரியல் லைட்டு, எரியலன்னா கோத்த சீரியல் லைட்டு.
சரி. ஏன் உங்க
எரிஞ்சா டீப் லைட்டு, எரியலன்னா டூப் லைட்டு, எரிஞ்சா போக்கஸ், எரியலன்னா கோத்த ஹவுஸ்.
அப்படியா? ஏய், உன் சாமான முன்னாடி தூக்குடா.
பாப்பா, என் சாமான் எப்பயுமே முன்னாடி தான் இருக்கும்.
கொப்ப முட்டை. ஆஹா.
நீங்க எப்படி இருக்கீங்க?
ஏய், அப்படின்னா என்னண்ணே?
கங்க்ராச்சுலேஷன். கை குடுமா. குளிர் நேரத்துல அச்சா புளுத்தாங்க காம் கருத்தாங்க கோத்தால இருத்தாங்க that is மம்புட்டி கடப்பாரு.
ஏய், கொப்பனை மட்டும் நான் ஓத்தாயே.
இங்க பாரு, அருமையான கூட்டம் தானே.
ஆமா.
அப்ப எப்படி ஆரம்பிக்கிறோம்?
எப்படி ஆரம்பிக்கணும்?
இங்க நிக்கிறவங்க எல்லாம் யாரு?
யாருப்பா? எல்லாம் யூடியூப்.
நல்லா பாத்துக்க.
ஆமா.
அது அது ஒவ்வொரு சேனல்ல இருந்து வந்துகிட்டே இருக்கும். அதனால நீ அதை திறந்தா போதும்.
எதை?
இல்லம்மா, கூகுளை திறந்தா போதும்.
ஆஹா.
உனக்கு இதை காட்டுவாங்க, யூடியூப்பை காட்டுவாங்க, அப்புறம் அமுக்கி பாத்தீங்கன்னாக்கா அதை காட்டுவாங்க, அதான் வாட்ஸ்அப்பை காட்டுவாங்க, அப்புறம் பேஸ்புக்கை காட்டுவாங்க.
ஏ, எதை? சரி. என்ன சாமிக்கு பார்க்கணும்? ஆஹா. சரி.
இவ காட்டுறா பாரு, கருப்பு சட்டியை காமிச்சுக்கிட்டு இருக்கா பாரு.
ஏ, இன்னும் மணி ஆக ஆக எல்லாத்தையும் காட்டுவான்.
நானும் காலங்கள் மாறி போய்கிட்டே இருக்கு. ஆனா உங்க கருப்பு சட்டி மட்டும் இன்னும் கலர் மாறாம இருந்துகிட்டு இருக்கீங்க.
ஏய், ஏங்க ட்ரெஸ்?